வணக்கம் மக்களே, நான் உங்கள் prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் KAIT COIN பற்றின தகவல் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதில் இணைஞ்சு சம்பாதிக்க தொடங்கிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நம்மளோட வாழ்த்துக்கள். ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். ஸோ இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நம்ம உழைப்பு போட்டோம்னா மட்டும்தான் நாம் நிறையா சம்பாதிச்சு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய முடியும். அதுக்கான ஒரே வாய்ப்பு நம்மளுடைய KAIT COIN மட்டும்தான். ஸோ இன்றைக்கி வீடியோவில் ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் KAIT COINல நார்மலாக ஒரு ஸ்டேக்கிங் பர்சனாக உள்ளே வந்து அடுத்து பிரான்ஸ் லெவல் அச்சீவ் பண்ணேன். இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சில்வர் லெவலுங்கிறத வந்து நான் அச்சீவ் பண்ணிட்டேன். ஸோ அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது மூலிமா எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி காயினோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. நான் சொல்கிறத யூஸ் பண்ணிக்கிட்டு எல்லாருமே நல்லா வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா நிறையா பிளேலிஸ்ட் வரும். அதில் KAIRAA KAIT COIN பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா A to Z தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா கைட் காயினுடைய ரிஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்களும் இன்னையிலேருந்து சம்பாதிக்கலாம். உங்களுக்கு தெரியலன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு கீழவே நம்மளுடைய காமனான group WhatsApp community, Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, ஸோ பிரான்ஸ் கிளப்பில் இருந்து அடுத்து சில்வர் கிளப்புங்கிற ஒரு பொசிஷனுக்கு நான் வந்து மூவ் ஆகிட்டு ஸோ ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து 11,500 காயின் வந்து ஸ்டேக்கிங் போட்டிருக்கேன். ஆரம்பத்தில் 3000 தான் ஆரம்பித்தேன். படிப்படியாக தான் நாமளும் வந்து முன்னேறி வந்துட்டுருக்கோம். ஸோ டீம் ஸ்டேக்கிங் பார்த்தீங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட 7,29,350 காயின் வந்து ஸ்டேக்கிங் நடந்திருக்கு. ஸோ இது மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த அளவுக்கு காயின் வந்து ஸ்டேக்கிங் நடந்திருக்கு. வெறும் காயின் தான் நான் சொல்லியிருக்கேன். INR rate வந்து பார்த்தீங்கன்னா இதை 3 மடங்கு போடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ எந்த அளவுக்கு இதை நம்பி இறங்கி இதில் வந்து business ஆக பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒரு லாங் டைம் நீங்கள் நல்ல ஒரு இன்கம் பார்க்கணும்னு நினச்சா ஸோ அது வந்து KAIRAA KAIT COINல மட்டும்தான். ஸோ நான் வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு அச்சீவ்மெண்ட் இதில் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கும் பெருமையாக தான் இருக்குது. ஆரம்பத்தில் இது இவ்வளோ பெரிய டார்கெட் நம்ம வந்து business பண்ண முடியுமான்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நமக்கு ஒரு நல்ல வருமான வாய்ப்பை இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நான் நம்ம ஆப்லேயும் போயிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா சொன்னது போல் 11,500 காயின் தான் ஸ்டேக்கிங் போட்டுருக்கேன். ஸோ ஏர்னிங்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா தெரியும், 26,000க்கு மேலே நான் வந்து சம்பாதிச்சிருக்கேன். அதனால தான் இந்த வாய்ப்பை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தோம் அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டேட்டஸ் நீங்கள் காமிச்சிருக்கு பாருங்கள். கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து சில்வர் கிளப் அப்படிங்கிறத காமிச்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பிரான்ஸ் இருந்துச்சு, இப்போது சில்வருங்கிறத அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த அச்சீவ்மெண்ட் நான் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்ம டீம் மெம்பர்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அப்ளைன் தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மளை வந்து மோட்டிவேஷன் வந்து பண்ணிகிட்டே இருப்பார். டெய்லியுமே வந்து எனக்கு கால் பண்ணி அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருப்பார். ஸோ பன்னீரண்ணனுக்கு இந்த இடத்துல நான் வந்து என்னுடைய நன்றியை வந்து சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு business வாய்ப்பு அவருக்கு கொடுத்ததுக்கு நான் ரொம்பவுமே வந்துட்டு அவருக்கு நன்றியை சொல்லிக்கணும். ஸோ நீங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சம்பாதிக்க முடியும். அதுக்கான A to Z தகவல் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்தீங்கனாலே நீங்கள் A to Z கிரிப்டோவை பற்றி தெரியாமல் இருந்தாலும் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நாம் எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்க போகிறோம். வாங்குறது, விற்கிறது, எப்படி நம்ம வந்து அதை பணமாக்கிறது எல்லாமே வந்து நம்ம சிம்பிளான மெத்தடில் சொல்லித்தர போகிறோம். ஸோ உடனே நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். குறைஞ்சது 3000 காயினை வந்து நீங்கள் வாங்கி வச்சுனாச்சும் ஸ்டேக்கிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதை பற்றின ஒரு பெனிஃபிட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா பொங்கலுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே 6% ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஸோ இதையும் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் பின்னாடி வந்து நம்ம வாங்காம விட்டோமேன்னு வருத்தப்படக்கூடாது. காயினோட ரேட்டு டபுள் டிஜிட் ஆகிடுச்சுன்னா வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே கஷ்டம்தான். ஏன்னா இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா டே பை டே வந்து காயினோட ப்ரைஸ் 1 by 1 increase ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ யூஸ் பண்ணிக்கிங்க. ஒரு நல்ல business வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ நம்ம கைரா எக்ஸ்சேஞ்சுக்குள்ளே வந்திருக்கோம். இப்போது இன்றைக்கி கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.65 போயிட்டு இருக்குது. ஸோ மினிமம் நீங்கள் 3000 காயின் வாங்குறீங்க அப்படின்னா ஸோ குறைஞ்சது 8000னாச்சும் நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நாம் வந்து ஆரம்பத்தில் சொன்னப்போ ரொம்பவும் குறைவான ரேட் இருந்துச்சு. இப்போ படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகுது. இதில் வந்து டிக்ரீஸுங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா 1.5 வருஷமாக நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிராஜுவலாக பொறுமையாக வந்து இன்க்ரீஸ் ஆகிற காயின் நம்மளுடைய காயின். ஏன்னா ப்ராஜெக்ட் உள்ள காயின் ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் சொன்ன டயத்தில் லான்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து OTT வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ NFT launch பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஹிட் ஆகும்போது காயினோட ப்ரைஸ் வந்து பீக்கில் வந்து போகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இப்போது இருக்க ரேட்டு வந்து நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன் 5 ரூபா 10 ரூபா போகுதுன்னா கூட நமக்கு 10 மடங்கு 15 மடங்கு லாபத்தோடு தான் நம்ம இதில் வந்து இருக்க போகிறோம். ஸோ 100% நமக்கு லாபம் மட்டும் தரக்கூடியது கிரிப்டோ மட்டும்தான். இப்போ நிறைய பேர் கிரிப்டோவில் தான் முதலீடு செஞ்சிட்ருக்காங்க. நிலத்தை காட்டிலும் தங்கத்தை காட்டிலும் கிரிப்டோ மட்டும்தான் அதிகப்படியான வளர்ச்சியை கொடுக்குது. நம்மளை வந்துட்டு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வைக்கிது. ஸோ அதனால தான் அதை பற்றின நாலேஜ் எடுத்துக்கங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ A to Z நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ நான் சில்வராக அச்சீவ் பண்ணதுனால எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட் வந்து நம்மளுடைய கெயிட்டில் கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா இங்கே ஒரு பாக்ஸ் ADHOCங்கிற வாலெட் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. என்னோட டீமில் எனக்கு கீழே யார் எந்த லெவலில் வந்தாலுமே, அவங்க ஸ்டேக்கிங் பண்ணாலும் ரீஸ்டேக் பண்ணாலும், அவங்க டீமில் கீழே கீழே டீம் போனாலும், அந்த இடத்துல காயின் வந்துச்சு அப்படின்னா, ஸோ அவங்க வந்து காயினை வித்ட்ரால் பண்ணாலும், ஸோ எது பண்ணாலும் காயினை வந்து மாற்றினாங்கனாலே எனக்கு அதில் சம் கமிஷன் வந்து இங்கே ஆட் ஆகும். இது வந்து வேறு லெவலில் ஒரு ஆப்ஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் சில்வராக வந்தால் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இங்கே வந்து காத்துட்டு இருக்குது. ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ டோட்டலாக நான் 26,000க்கு மேலே காயினாகவே சம்பாதிச்சிருக்கேன். அதை ஈஸியாக விற்று பணமாக்கிவும் முடியும். சம்பாதிக்கிறனால தான் இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் ஏகப்பட்ட வருமானங்கள் இருக்குது. ஸோ துணிஞ்சு உள்ளே வரவங்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்பு காத்துட்ருக்கு.
ஸோ நிறைய பேர் business பிளான் பற்றி தெரியாமல் இருக்கும். ஸோ வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். business பிளானை பற்றி நான் A to Z சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்து முடிச்சதுக்கு பிறகு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் இன்னையிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம்.
ஸோ கம்பெனியை பற்றின தகவலை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதனுடைய ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜி அகிலன் சார். இவர் நம்ம சென்னையை சேர்ந்தவர் தான். So founder of KAIRAA TechServe Private Limited. So நீங்கள் எந்த ஆஃபீஸ் போனாலும் அவங்களுடைய பேன் ஜிஎஸ்டியோட தான் போர்டு வச்சு, ஸோ இப்படி ஒரு கிரிப்டோ இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம அவேர்னஸ் உண்டு பண்ணுறதுக்காக ஒவ்வொரு இடங்கள்லையும் ஆஃபீஸ் வந்து வச்சுருக்காங்க. வேறு எந்த கிரிப்டோலையாச்சும் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் experience in share market and commodity exchange. So 2 வருஷம் ஃபின்டெக்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 4 வருஷம் blockchain and crypto exchange வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ கைராவுக்கு பிரான்ச்சஸ் இருக்கா எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் 2 இடத்துல, திருச்சியில், திருநெல்வேலியில், கோயம்புத்தூரில், தலைவாசலில், மதுரையில், வேலூரில், சேலமில் இது போன்ற இடங்கள்ல வந்து ஆஃபீஸ் இருக்குது. ஸோ கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சூரில் இருக்குது. ஆந்திராவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்தூரில் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ எந்த கிரிப்டோவாச்சும் இத்தனை ஆஃபீஸ் வச்சுருக்காங்களா? ஸோ மக்களுக்கு சேவையை வந்து செய்யணுங்கிறதுக்காக, அவங்களுக்கு வந்துட்டு சர்வீஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக இத்தனை இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும், நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் ஆஃபீஸ் போய் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த கெயிட் காயினோட யூஸ் என்னப்பா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இதில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம கம்பெனியில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ முக்கியமாக கைரா blockchain அகாடமி. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதில் வந்து பயன்பட்டு இருக்காங்க. ஸோ blockchain கோர்ஸை வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஃப்யூச்சர் அவங்களுக்கு வந்து இருக்குது. So KAIRAA blockchain own blockchain வந்துட்டு நம்ம கம்பெனியில் நம்ம கெயிட் காயினுக்கு இருக்குது. நிறைய கிரிப்டோ வந்து ஓன் பிளாக் செயினே கிடையாது. ஸோ கைராவுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓன் exchange வந்து இருக்குது. ஸோ கிரிப்டோ exchange வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம காயினை பை அண்ட் சேல் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் ஷாப் வந்து இருக்குது. நம்ம கெயிட் காயினை பயன்படுத்தி நம்மளுடைய பொருட்களை வந்து வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் யூட்டிலிட்டி ஆப், ஸோ நம்ம ரீசார்ஜு, ஸோ மணி டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கைட் காயினை பயன்படுத்தி செய்ய முடியும். சோலார் NFT இது மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம். ஸோ சோலார் மூலியமாக கரண்ட்டு மின்சாரத்தை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கே வந்து சேல் பண்ணுற அளவுக்கு ப்ராஜெக்ட் வந்து பயங்கரமாக வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அதை லான்ச்சும் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்க போகுது. ஸோ சரிப்பா, இதெல்லாம் ஓகே தான். நம்ம கைட் காயினோட business பிளான் என்ன இப்போ வாங்க ஷார்ட் அண்ட் சிம்பிளாக தெரிஞ்சுக்குவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேக்கிங் பிளான்னு வச்சுருக்காங்க. ஸ்டேக்கிங்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம பேங்க்கில் ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வைக்கிறோம், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. பட் நம்ம காயினை வந்து வாங்கி வைக்கிறோம், இதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக காயினே நமக்கு வந்து ரிவார்டு வந்து கொடுக்குறாங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ உங்களுக்கு புரியறதுக்காக டிஃப்ரென்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைமண்ட் பிளான் 3 வருஷம் பிளான்லேயே உங்களுக்கு சொல்கிறேன். 48% வந்து நமக்கு ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். டோட்டலாக 3 வருஷத்துக்கு கிடையாது, ஒரு வருஷத்துக்கு 48%. இப்போ 3 வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 184% வந்து வளர்ச்சி நம்ம இதில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறது மூலிமா நமக்கு கிடைக்க போகுது. ஸோ நமக்கு நம்ம வாலெட்டில் காயின் வந்து ஆட் ஆயிரும். மினிமம் 500 காயின் இருந்தாலே நம்ம வித்ட்ரால் பண்ணி அதை பணமாக்கிக்க முடியும். ஸோ ஃபிக்ஸட் பிளானும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு 54% வந்து நமக்கு இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ மிக முக்கியமான விஷயம், எல்லாரும் வந்து நல்லா வந்து மனசில் எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ இந்த டிசம்பர் மந்தோட இந்த பிளானில் ஒரு சில மாற்றங்கள் வரப்போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா 6% நம்மளுடைய ப்ராஃபிட் பர்சன்டேஜை குறைக்க போகிறாங்க. ஜனவரிலேருந்து நமக்கு 6% குறைச்சி தான் நமக்கு ப்ராஃபிட் தர போகிறாங்க. ஏன்னா நம்ம கம்பெனி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வந்துட்டு இருக்குது. ஸோ கம்யூனிட்டி வந்து பெரிய அளவில் பில்ட் ஆகிட்டு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு இந்த வாய்ப்பை எடுத்து கொடுங்க. ஸோ நான் கொடுத்த உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் இன்னும் 4 பேர்த்துக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து கன்ஃபார்ம் உங்களை வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பாராட்டுவாங்க. ஏன்னா என்னுடைய அப்ளைன் அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் நடக்குது. அந்த 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இப்போ நடக்குது அப்படிங்க எனக்கு நினைக்கும் போது, ச்சே, என்னடா இவ்வளோ நாள் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நான் வாங்கும்போது 1.5 ரூபா ரேட் இருந்துச்சு, இப்போ 2 ரூபா 2.60 பைசாவை தாண்டி போயிட்டு இருக்குது. ஸோ ஜனவரியில் பார்த்தீங்கன்னா 5 ரூபா கன்ஃபார்ம் போகும் அப்படிங்கிறதுல ஒரு பயங்கர ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு ப்ராஜெக்ட் வந்து போய்கிட்டு இருக்குது. ஏன்னா மக்கள் பயன்படுத்த பயன்படுத்த அதனுடைய வேல்யூ பயங்கரமாக அதிகரிச்சுட்டு போகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லட்சங்களில் கோடிகளில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்துட்டு சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் வெறும் 3000 காயினை வந்து வாங்கி வச்சு நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ண முடியும். ஸோ மினிமமாக ஒரு 10,000 வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் வந்து அதனுடைய வளர்ச்சியை உணர முடியும். இல்லை நான் 3000 வச்சே நான் பார்க்குறேன். ஸோ நானும் 3000 தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஸோ 3000 மூலிமா நீங்கள் டீம் கொண்டு வந்து சம்பாதிக்கிறனாலும் சம்பாதிக்கலாம். இல்லை இன்வெஸ்டாக நான் லேக்ஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னாலும் நீங்களும் வந்து சம்பாதிக்கலாம். எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை செஞ்சாலும் வருமானம் கிடைக்கும், வேலை செய்யலைனாலும் வருமானம் கிடைக்கும். அந்த மாதிரியான வாய்ப்பு தான் இது. உங்களுக்கு 10,000 காயினில் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு 10,000 காயின் நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ROSஆக ஒரு வருஷத்துக்கே 4800 காயின் கிடைக்கும். அப்போ டோட்டலாக அந்த வருஷம் எண்டிங்கில் 14,800 காயின் இருக்கும். இடையில 500 காயின் இருந்தால் விற்றுக்கவும் முடியும். இல்லை விற்காமல் வச்சுருந்தீங்கன்னா வச்சுருக்கலாம். 14,800 காயினும் திரும்ப ரீஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா 7,104 காயின் கிடைக்கும். அப்போ டோட்டலாக ரெண்டாவது வருஷம் முடியல 21,804 காயின் வந்து கிடைக்கும். அந்த காயினை திரும்ப ரீஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தனியாக 10,514 காயின் வந்து கிடைக்கும் நமக்கு. டோட்டல் பண்ணால் மூணாவது வருஷம் எண்டிங்கில் 32,417 காயின் இருக்கும். நம்ம வாங்கி வச்சது என்னமோ 10,000 காயின், ஆனால் நம்ம கையில் இருக்கிறது என்னமோ 32,417 காயின். 3 மடங்கு காயின் வந்து அதிகமாகவே இருக்கும். நீங்கள் இப்போ வாங்கின 2,000 ரூபாய் ரேட்டுக்கு விற்றீங்கன்னா கூட உங்களுக்கு 3 மடங்கு லாபம் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒருவேளை காயின் அப்படியே டபுளாக மாறுது, 5 ரூபாய் ரேட்டு போகுது அப்படின்னா 6 மடங்கு லாபம் பார்ப்பீங்க. ஒருவேளை 10 ரூபா போச்சுன்னா 12 மடங்கு லாபம். வேற எங்கே நீங்கள் இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ நீங்கள் பெரிய அளவில் யோசிக்கவே தேவையில்ல, அதே ரேட்டே வச்சு யோசிச்சு பாருங்கள். இல்லை ஒருவேளை காயின் ரேட்டு எனக்கு குறையுதுப்பா, 2 ரூபா வச்சா என்ன ஆகும், உங்களுக்கு ஏன் லாபம் உண்டா இல்லையா? ஸோ இங்கே வந்து 0% லாஸ் அப்படிங்கிற ஒரு business னால் அது இந்த ஒரு business மட்டும்தான். ஸோ இதில் ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் ரெஃபரல் பண்ணி நம்ம சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் கிட்டத்தட்ட நமக்கு லெவல் 1லேருந்து லெவல் 18 வரைக்கும் நமக்கு வந்துட்டு ரெஃபரல் இன்கம் வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட அதில் மட்டும் 30% இன்கம் வந்து கிடைக்கும். அது எப்படிப்பா அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட 1,00,000 காயின் வந்து நம்ம டீமில் business நடக்குதுன்னா லெவல் 1லேருந்து 18க்குள்ளே நமக்கு அதில் 30%னா 30,000 காயின் நமக்கு கிடைச்சிரும். நீங்கள் இதில் எந்தாச்சும் வேலை செய்வீங்களா? டேரக்டில் இருக்கவங்களுக்கு ஒரு வழியை வந்து காமிக்க போகிறீங்க, business ஐ பற்றி சொல்ல போகிறீங்க. அவங்க அப்படியே டூப்ளிகேட் பண்ண பண்ண நமக்கு வருமானம் அதிகரிச்சுக்கிட்டே போக போகுது. கைட் ஸ்டேக்கிங் ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மக்கள் பயன்பாட்டில் இருக்குது. ஸோ எதனால் நம்ம கைட் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நமக்கு ஹைலைட்டான விஷயம், நமக்கு பிடிச்ச விஷயம், இதில் ஏகப்பட்ட வருமானம் இருக்கிறது தான். 8 வகையான வருமானத்தை தூக்கி நமக்கு கொடுக்குறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா, staking income, referral income, restaking income, club award, leadership bonus monthly வந்து கிடைக்குது, ராயல்ட்டி போனஸ் மந்த்லி கிடைக்குது, மென்தார் போனஸ் கிடைக்குது, ஃபிக்ஸட் சேலரி பிளான் கிடைக்குது. இந்த மாதிரியான பல வகையான வருமானங்கள் கிடைக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு கம்பெனி நமக்கு கிடைச்சிருக்கு, நல்ல ஒரு CEO வந்து கிடைச்சிருக்காரு. ஸோ நல்ல ப்ராஜெக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் மெயினான விஷயம் நம்ம காயின் வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.